நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆண்கள் மிக முக்கியமாக உங்க வீட்டுக்கு போயிட்டு உங்க அம்மாவுடைய இரு கரங்களையும் பற்றி கொண்டு நீங்கள் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அம்மா, நீ எப்படி இருக்க? உங்களுக்காக நான் ஆயிரம் ரூபாய் தருகிறேன். இங்கே சொன்னது போல ஒரு ஆயிரம் என்ன செய்துவிட முடியும் அப்படி என்பது அல்ல. அவர்களுக்கே அவர்களுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் தருவதற்காக ஒரு அரசு இருக்கிறது. புதுமை பெண் திட்டம் நான் படித்த காலத்தில் இருந்திருந்தால் என்னுடைய படிப்பை தொடர்ந்திருப்பேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன் அங்கே உட்கார்ந்து கொண்டு.
இந்த மேடையில ஒரு எளிய பெண் சிந்தின ஒரு துளி கண்ணீர் தான் இந்த அரசின் செயல்பாட்டுக்கும் தோழர் ஸ்டாலினின் செயல்பாட்டுக்குமான உதாரணம். என்றைக்கு பெண் விடுதலையையும் சேர்த்து நீங்க பெறுகிறீர்களோ அன்றுதான் இந்தியா முழுமையான சுதந்திரம் அடையும் அப்படிங்கிறாரு. ஸோ இன்றைக்கு அந்த அம்பேத்கரின் குரலையும் சேர்த்து எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கான சொத்துரிமையை முழுமையாக இந்தியாவுக்கே முன்மாதிரியாக கொண்டு வந்தது வந்து கலைஞர் தான்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, மனம் நிறைவா இருக்கு. ஏன்னா இந்த அரங்கம் முழுவதும் பெண்களால நிறைஞ்சிருக்கிற இந்த அரங்கத்தை பார்க்கும்போது அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது. நான் உள்ள வந்த உடனே எல்லாரும் பெண்களா இருக்கீங்க அப்படின்றது. ஆஹ் இங்க வந்திருக்கிற உங்க எல்லாருடைய ஆஹ் வாழ்க்கை பத்தின அவங்களுடைய போராட்டங்களை எல்லாத்தையுமே கேட்கும் போது கூட, ஆமாம் இப்படித்தானே இருந்திருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்த போது எப்படியெல்லாம் வெற்றி கொண்டார்கள் அப்படின்றத பார்க்கும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆஹ் இங்கே முதலமைச்சர் அவர்கள் உள்ளே போயிருக்கிறார் நினைக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கங்களையும் சொல்லிக்கொண்டு, இங்கே எங்கள் கவிஞர், ஒரு திருநர் கவிஞர் லக்ஷ்யா மன்னார் அவர்களுடைய கவிதையில ஒரு வரியை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பாலாதிக்க முட்களால் நித்தம் நித்தம் குத்தும் நீங்கள் எங்களிடம் எதிர்பார்ப்பது என்னமோ ரோசா பூவின் மென்மையைத்தான். இந்த வரியில மிக மிக அர்த்தமுள்ள ஒரு வரி. இந்த சமூகம் பெண்ணுக்கு எப்படியாக இருக்கிறது என்றால், முன்னெழுந்து பின்னுறங்கும் இந்த பெண் தொடர்ந்து தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய மக்களுக்காக பணியாற்றி கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்காக யார் என்ன செய்வார்கள் என்கிற பொழுதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்துள்ளது. இங்கே இருக்கிற அனைவருமே உங்களுடைய தாய இன்னைக்கு போய் பார்த்துட்டு, பெண்களாக இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆண்கள் மிக முக்கியமாக உங்க வீட்டுக்கு போயிட்டு உங்க அம்மாவுடைய இரு கரங்களையும் பற்றி கொண்டு நீங்கள் ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அம்மா, நீ எப்படி இருக்க? அந்த ஒரு கேள்விக்காக ஒவ்வொரு பெண்ணினுடைய மனமும் ஏங்கிக் கொண்டே இருக்கிறது என்பது இன்றும் ஒரு உண்மையான ஒரு விஷயம் இன்று. ஆனால் நான்கு ஆண்டு காலமாக ஒரு முதல்வர் எளிமையான குடும்பத்தில் இருக்கின்ற, முன்னேற்றம் இல்லாத, பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணின் இரு கரங்களையும் பற்றி கொண்டு சொல்கிறார், உங்களுக்கு நான் இருக்கிறேன், உங்களுக்காக நான் ஆயிரம் ரூபாய் தருகிறேன். இங்கே சொன்னது போல ஒரு ஆயிரம் என்ன செய்துவிட முடியும் அப்படி என்பது அல்ல, அவர்களுக்கே அவர்களுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் தருவதற்காக ஒரு அரசு இருக்கிறது. உங்கள் அப்பாவுடைய சம்பாத்தியத்திலோ இல்ல உங்களுடைய மகனுடைய வருமானத்திலேயோ அல்ல, உங்களுக்காக உங்களுடைய உரிமை தொகையை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் அதை வைத்து எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று இரு கரங்களும் ஒவ்வொரு மாதமும் பற்றி கொண்டு நமது முதல்வர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் மிக உன்னதமானது. அந்த உதவியை பெற்றுக்கொண்ட இந்த மகளிர், இங்கே வந்திருக்கிற அனைத்து மகளிரும் இந்த சமூகத்துல வெற்றி அடைஞ்சவங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஐம்பது சதவிகிதம் வெற்றி அடைஞ்சவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க பெண்களை பார்க்கும்போது. ஆனா மீதி ஐம்பது சதவிகிதம் நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் என்கிற பொழுது நூறு சதவிகிதம் நாம் வெற்றி அடைந்தவர்கள் தான். ஆனால் பெண்களுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறதா, பெண்களுக்காக ஒரு விஷயத்தை செய்கிறார்களா என்கிற பொழுது அது கேள்விக்குறியாக இருக்கிற பொழுது இப்படி ஒரு தொகை, இப்படி ஒரு உரிமை, உங்களுடைய உரிமை என்று சொல்லும் இந்த வார்த்தைகள், இந்த செயல்களை பாராட்டாமல் இருக்கவே முடியாது. இங்கே இருக்கும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய கரங்களை பற்றி கொண்டு சொல்கிறேன், இருக்கிறார் நமது முதல்வர் மாதிரி, நமது துணை முதல்வர் மாதிரி இருக்கிறார்கள். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற எல்லா புதுமை பெண் திட்டம் நான் படித்த காலத்தில் இருந்திருந்தால் என்னுடைய படிப்பை தொடர்ந்திருப்பேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன் அங்கே உட்கார்ந்து கொண்டு. அப்படி எத்தனை எத்தனையோ திட்டங்கள் மூலமாக முக்கியமாக பெண்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் இங்கே அனைவருக்கும் முத முக்கியமாக நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நமது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி கொண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு முன்னேறுவோம்.
தைரியமாக இருங்க. இங்க வந்துட்டீங்க இல்லையா, எப்பவுமே தைரியமா தான் இருக்கிறது தான் பெண்கள். ஆனா அவங்களுக்கு நம்ம கூட கைப்பற்றி கொண்டு போவதற்கு இருக்காங்கன்னு சொன்னா இன்னும் தைரியமா முன்னேறிடுவாங்க. வாழ்த்துக்கள் எல்லோருக்கும், வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஞானவேல் இங்கே சொன்ன மாதிரி வார்த்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் எல்லா வார்த்தைகளையும் தாண்டி ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகள் சொல்ல முடியாத அர்த்தத்தை ஒரு கண்ணீர் துளி சொல்லிடும். அந்த மாதிரி இந்த மேடையில் ஒரு எளிய பெண் சிந்தின ஒரு துளி கண்ணீர் தான் இந்த அரசின் செயல்பாட்டுக்கும் தோழர் ஸ்டாலினின் செயல்பாட்டுக்குமான உதாரணம். அந்த ஒரு துளி கண்ணீர் தான் அவர்களுக்கான நன்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். சத்யராஜ் சார் சொன்னார், இப்படியான ஒரு விஷயத்தை பார்க்க பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இங்கே இல்லையே அப்படின்னு. அந்த மூன்று பேரின் சிந்தனைகளின் செயல்பாடாக தோழர் ஸ்டாலின் இங்கே இருக்காரே. அதனால ஏன்னா கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு முன்பு இருபத்தி எட்டுல குடியரசுல வந்து பெரியார் எழுதுறாரு, எனக்கு துரதிருஷ்டவசமாக நான் என்றாவது ஒரு நாள் மந்திரியானால், ஏன்னா அவரு அதிகார அரசியலுக்கு வர ஆள் இல்லை, துரதிருஷ்டவசமாக என்றாவது ஒரு நாள் நான் மந்திரியானால் ஒரு பத்து வருடத்திற்காவது ஆண் பிள்ளைகளுக்கு கல்விக்கான ஆண் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய செலவையும் சேர்த்து பெண் பிள்ளைகளுக்கு நான் செய்வேன் அப்படின்னு எழுதுறாரு. அந்த குரலை, பெரியாரின் குரலை இன்றைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து புதுமை பெண் திட்டத்தின் மூலமா நிறைவேற்றிருக்கார். பெரியார் மட்டும் இல்ல, அம்பேத்கரின் குரலாக மார்க்சின் குரலாகவும் இன்றைக்கு அவர் இருக்காருங்கிறதான் எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சி. அம்பேத்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடம் இந்த சனாதன கோட்பாட்டுக்கு எதிராக குறிப்பா பெண்களுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அது முடியாம அதுல மிகப்பெரிய முரண் ஏற்பட்டு தான் ஐம்பத்தி ஒண்ணுல தன் பதவியையே தூக்கி எறிகிறார், ராஜினாமா செய்கிறார். அப்ப அவர் ராஜினாமா செய்யும் போது ஒரு ஒரு லெட்டர் எழுதுறாரு. அதுல அவர் சொல்றாரு, என்றைக்கு பெண் விடுதலையையும் சேர்த்து நீங்க பெறுகிறீர்களோ அன்றுதான் இந்தியா முழுமையான சுதந்திரம் அடையும் அப்படிங்கிறாரு. ஸோ இன்றைக்கு அந்த அம்பேத்கரின் குரலையும் சேர்த்து எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கான சொத்துரிமையை முழுமையாக இந்தியாவிற்கே முன்மாதிரியாக கொண்டு வந்தது வந்து கலைஞர் தான். இன்றைக்கு அந்த அம்பேத்கரின் குரலையும் சேர்த்து ஒலிக்கக்கூடிய ஒருவராக ஸ்டாலின் தோழர் இருக்கிறாரு. உலகத்திற்கே முன்மாதிரியாக ஒன்றிணைந்த சோவியத் யூனியன் தான் முதல் முதலில் பெண்களுக்கான வாக்குரிமை, சொத்துரிமை, திருமண உரிமை அனைத்தையும் உறுதிப்படுத்தின ஒரு அரசு. ஸோ அந்த அரசின் நீட்சியாகவும் இன்றைக்கு தோழர் ஸ்டாலின் இருக்கிறார். அதனால கருப்பு, சிவப்பு, நீலம் இந்த மூன்றும் ஒருங்கிணைந்த மிகப்பெரிய ஒரு தத்துவார்த்த தளத்தை இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இன்றைக்கு ஸ்டாலின் தோழர் உருவாக்கிடா உருவாக்கி இருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இந்த திட்டங்கள். இதை நான் வந்து சம்பிரதாயமா சொல்லலை, இந்த விழாவுக்கு நான் சம்பிரதாயமாகவும் வரவில்லை. ஏனென்றால் நான் தொடர்ந்து என்னுடைய விமர்சனங்களையும் விவாதங்களையும் திமுகவிற்கு முன்பாக வைத்துக் கொண்டிருக்கவன். அதையும் வந்து ஆரோக்கியமாக அவர்கள் எடுத்துக்கொண்டு அதை அந் அதையும் சேர்த்து தனது பயணத்தை ஒரு மிகப்பெரிய நீட்சியாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார் தோழர் ஸ்டாலின். அது வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. நிச்சயமா இந்த இன்றைக்கு அவர் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக கொடுக்கிற திட்டங்கள் வந்து குறிப்பா சொல்லணும்னா தேர்தல் அரசியலுக்கு எதிராக தேர்தல் அரசியலை முன்வைக்காமல் அவர் அதை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா மற்ற மாநிலங்கள் மாதிரி தேர்தலுக்கு முன்பாக ஒரு மாதத்திற்கு முன்பாக இரண்டு மாதத்திற்கு முன்பாக பெண்களுக்கு ஒரு தொகையை கொடுக்கக்கூடிய இடத்தில் அவர் இல்லை. அவர்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இதை செய்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் இதை இந்த விடியல் பயணமோ உரிமை தொகையோ இலவசமோ மானியமோ இல்லை, அது இந்த சமூகத்திற்கு இன்னொரு தலைமுறைக்கு முதல்வர் முதல்வர் அவர்கள் செய்யக்கூடிய முதலீடு அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஸோ இப்படியான விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய தோழர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் துணை முதல்வர் உதயநிதி தோழருக்கும் எப்போதும் நான் துணை துணை நிற்போம். நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.